உங்களோட கைத்தட்டல் தான் உங்களுக்கு உற்சாகம். அடுத்ததாக விழாவின் மையம். ஏன்னா ஒரு விழாவுக்கு முக்கிய கதாபாத்திரங்கள் சொல்றோம் இல்லையா, முக்கிய அதுதான் அவங்க பேசுற பேச்சு தான் இந்த விழாவுக்கே ஒரு தலைமையான பேச்சா இருக்கும். ஐயா அவர்கள் வந்து இப்ப உட்கார்ந்து இருக்கிறத வச்சு அவங்களைய கணக்கிடவே முடியாது. ஏன்னா அவங்க 40 வருஷமா ஒரே இடத்துல போய் ஒரு தனி நபர் ஊர் மக்களுக்கு நடுவுல கொடியேத்துறாருன்னு நீங்க யாராவது நம்புவீங்களா? ஏதாவது ஒரு சில காரணம் இருக்கு இல்லையா, ஏதாவது ஒரு காரணத்துல போக முடியாம இருக்கலாம், இல்ல உடல்நிலையே எனக்கு சரியில்லைனாலும் பரவாயில்ல, நான் போய் கொடியேற்றத்தை நிறுத்தவே மாட்டேன்ட்டு 40 வருடமா குடியரசு தினத்துக்கு போய் கொடியேற்றிக்கிட்ட உலக சாதனை படைத்தவர் முத்தையா அவர்கள். மாணவர்களோட வளர்ச்சிக்கு ஏற்றவாறு அவங்க என்ன உதவி படிக்கணுமா நான் உன் படிப்பு செலவு ஏத்துக்கிறேன், உனக்கு ஏதாவது நல்லது நடக்கணுமா நான் உனக்கு உறுதுணையா இருந்து நல்லது செய்யறேன் அப்படின்ட்டு மாணவர்கள் மீது எப்பவும் மிகுந்த அக்கறையும் அன்பும் பாதுகாப்பும் கொண்ட ஒரு சிறந்த மாமனிதர். தமிழ் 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 நம்மள சொல்றோம். நாம நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு தமிழ் பாதுகாக்கணும், வளர்ச்சி அடைய வைக்கணும்ட்டு நம்மளால முடிஞ்சதை செய்யறோம். நாங்க எங்க ஊர்ல மட்டும் இல்ல, எங்க நாட்டுல மட்டும் இல்ல, எல்லா நாட்டிலயுமே எங்க தமிழ் மொழி தான் சிறந்த மொழின்னு நான் போய் எல்லாருக்கும் தெரிவிப்பட்டு எல்லா நாடுகளிலும் தமிழ் மொழியின் சிறப்பை இன்று வரை பறைசாற்றிக் கொண்டிருப்பவர் தமிழ் சங்கத்தின் தலைவர் முத்தையா அவர்கள். முத்தையா அவர்களை பத்தி நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். ஏன்னா அவங்க சின்னதுதான் பெரிய அகராதி, டிக்ஷனரி சொல்லணும்னா ஒரு பெரிய அகராதி. ஐயா அவர்களோட தலைமை உரை இப்ப நமக்காக கொடுக்க வராங்க. எனவே முப்பெரும் விழாவிற்கு, அதாவது பெண்மையை போற்றி வணங்கும் முப்பெரும் விழாவிற்கு தலைமை உரை வழங்குவதற்கு புதுவை தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் கலைமாமணி முனைவர் முத்து ஐயா அவர்களை அன்போடு நாம் அனைவரின் கைத்தட்டலோடு வரவேற்கின்றோம்.
தெய்வானை மகளிர் கல்லூரியும் Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkam இணைந்து நடத்துகின்ற இந்த உலக மகளிர் தின விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் நெஞ்ச நெகிழ்ந்த மகிழ்வோடு வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைந்தேன். உண்மையிலே இது இந்த மார்ச் 8 உலக மகளிர் தினம் எதற்காக கொண்டாடுறோம், ஏன் கொண்டாடுகிறோம் என்று அதை பற்றி யாராவது பேசுவாங்கன்னு பார்த்தேன். யாரும் பேசவே இல்லை. ஆனா அவங்க முதல்வர் மட்டும் தான் பேசினாங்க. அது எதுக்காக கொண்டாட மார்ச் ஏன் ஏப்ரல் 8 கொண்டாடக்கூடாதா, இல்லை மே மாதம் 8 கொண்டாடக்கூடாதா? ஆனா மார்ச் 8 கொண்டாடுறதுக்கு ஒரு தனி காரணம் இருக்கு. அதுக்காக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த Kalam Vidhaigalin Virucham அன்பிற்கினிய ராஜா அவர்களுக்கும் அவருடைய பிறகு முனைவர் ரேகா அவர்களுக்கும் மற்றும் இங்கு வருகை மேடையில் வைத்திருக்கின்ற அனைவருக்குமே நான் நெஞ்சு நெகிழ்ந்த மகிழ்வினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சினிமாவில் வடிவேலு சொல்லுவான், இவன் எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவானான்னு சொல்லிட்டு எல்லாரும் அடிச்சுக்கிட்டே இருப்பான். அது மாதிரி நீங்க அமைதியா இருக்க பார்த்தா எது சொன்னாலும் நீங்க அமைதியா இருப்பாங்க, நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஏன்னா என்ன பேசினாலும் நீங்க அமைதியா இருப்பீங்க, அது நல்லா தெரியுது. ஆக அப்படி ஒரு ஒரு மகிழ்ச்சியான நாள் இது. மகளிர் மட்டும் இல்லை, மகளிர் ஆண்களும். அது ஒருத்தர் பேசும்போது சொன்னார், உங்க முதல்வர் சொன்னாங்க, ஆண்கள் சேர்ந்து கொண்டாடுகின்ற ஒரு மகளிர் தினமாக இது அமைந்திருக்குன்னு சொன்னாங்க. ஆகவே இது ஒரு அற்புதமான ஒரு மகளிர் தின விழா. இது வந்து நாம ஏன் கொண்டாடணும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். கிபி 1789 ஆண்டு பிரெஞ்சு புரட்சியின் போது பாரிஸ்ல பெண்களுக்கு 16 மணி நேரம் வேலை, அதே மாதிரி சம உரிமை கிடையாது, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடையாது, வாக்குரிமை கிடையாது, கோரிக்கைகளை வைத்து போராடிய அந்த போராட்டம் தான் ஐரோப்பிய நாடுகளுக்கெல்லாம் பிற்காலத்தில் பரவுனது. அதுதான் 1907ஆம் ஆண்டு டென்மார்க் மாநாட்டில் அங்க இருந்த கோபன் நகர் என்ற நகர், அந்த நகரில் நடந்த ஒரு மாநாட்டில் சோசியலிச பெண்கள் மாநாடு. அது ஜெர்மனியை சேர்ந்த கிளாரா ஜெட்கின் என்ற ஒரு அம்மையார் தான் இந்த மகளிர் தினம் என்ற கோரிக்கை முன்வைத்தார்கள். அந்த கிளாரா ஜெட்கின் என்ற கோரிக்கை வைத்த அந்த மகளிர் தினம் தான் பிற்காலத்தில் 1975ஆம் ஆண்டு ஐநா சபையில உலக மகளிர் தினமாக அறிவிக்கப்பட்டது. ஆனா அந்த உலக மகளிர் தினம் அறிவித்த ஒரு காரணம் இருக்கு. மன்னர் ஜார் மன்னர், அதாவது புரட்சி செய்து சர்வாதிகாரமாக ஆட்சி செய்த ஒரு ஜார் மன்னர் ஆட்சி முடிவுக்கு வந்த நாள் பெண்களால் எதிர்த்த அந்த ஜார் மன்னரை அரியணையிலிருந்து இறக்கிய நாள் தான் மார்ச் 8. அதுவும் ஒரு காரணம். அது இப்படி பல காரணங்கள். நீங்க இன்னொரு பாத்தீங்கன்னா, நீங்க ரஷ்யாவில இந்த மார்ச் 8 இந்த நாள்ல ரஷ்யாவில ஒரு நாள் விடுமுறை. ஆனா சைனாவில வந்து இந்த மார்ச் 8 அரை நாள் விடுமுறை. ஆனால் இந்தியாவில இல்ல. இதுதான் இந்தியா. ஆகவே நீங்க புரிந்து கொள்ள வேண்டும், உலக நாடு பல நாடுகளிலே மகளிர் தினத்தை விடுமுறை, ஆனா இந்தியாவில் விடுமுறை இல்லை. ஆனா எல்லாம் பேசிட்டு இருப்போம். இந்தியாவில எல்லா கட்சியும் பேசுறாங்க. பல்பு இந்த மின்சாரத்தை கண்டுபிடிச்சாங்க, அதை வந்து பாருன்னு சொன்னாங்க. நைட் இரவு 2 மணி அளவுல. ஆனா அந்த அம்மா சொல்லிச்சு, அதை அழைச்சிட்டு போய் படுங்க, பூஜை காலையில பார்த்துக்கிறாங்க. இரவில் இரவு விளக்க காலையில பார்த்துறாங்க அந்த அம்மா. அதே மாதிரிதான் நீங்க பாருங்க, ஒரு இந்த உங்க பரீட்சால ஒருத்தர் வந்து சூப்பர்வைசர் பண்ணுவாரு. அவர் சூப்பர்வைசர்னா அவருக்கு என்ன பேரு? தமிழ்ல சொன்னா சூப்பர்வைசர் மேற்பார்வையாளர் தமிழ்ல. அவர் என்ன பண்ணார், பரீட்சையில பசங்க நீங்க எல்லாம் யாரோ மாணவர் எழுதிட்டே இருக்கும்போது அப்படி மேற்பார்வையாளர் அவர் கீழே எழுதிட்டு இருந்தவங்க குனிஞ்சு பார்த்தார். ஒரு பையன் கேட்டான், நீங்க இந்த ஆளுக்கு என்ன சார் உங்களுக்கு பேர் என்ன? என் பேர் சூப்பர்வைசரா. அது தமிழ் என்ன பேர் என்ன? மேற்பார்வையாளர். நீங்க மேற்பார்வை மேலதான் பார்க்கணும், ஏன் கீழே பார்த்தாங்க?
இப்படி பல செய்திகள். ஆகவே நீங்க பாருங்க, ஒரு யாராச்சும் ஒரு இப்ப மாணவரை கூப்பிட்டு நீங்க உடனே கேளுங்க, 14 16 என்னன்னு கேட்டா அவர் சொல்ல தெரியாது. ஏன் நிறைய பேருக்கு தெரியாது 16 into 14 தான். ஆனா 16 16 கேட்டா சொல்லிடுவாங்க 256. இது சொல்ல தெரியாது. ஆனா இப்படி பல நிகழ்ச்சிகள். நீங்க போர்ச்சுகீஸ் என்ற வார்த்தையை நீங்க ஸ்பெல்லிங்கள் சொல்லுங்க, யாரும் சரியா எழுத மாட்டாங்க. அதே மாதிரி நீங்க பல இது இருக்கு போர்ச்சுகீஸ். அதே மாதிரி போர்ட்டோ, அதாவது தரங்கம்பாடின்னு ஒரு ஊர் இருக்கு காரைக்கால் பக்கத்துல. தரங்கம்பாடி என்னன்னா போர்ச்சுகீஸ் வேர்டு, அது டிராக்கோ பார்னு சொல்லுவாங்க. டிராக்கோ பார் என்ன எழுத தெரியாது, ஏதாச்சும் ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும். ஆகவே நாம் கல்விதான் உயர்வானது. உலகத்திலே நாம் பெறுகின்ற கல்விதான் உயர்வானது. இந்த கல்வி போல வேற எதுவும் கிடையாது. ஒரு மனிதனை உயர்த்த வேண்டும் என்றால் அதுக்கு அடிப்படை தேவை கல்விதான். அந்த கல்வியை கற்பதற்காக நல்ல ஆசிரியர் சொல்லிக் கொடுக்க அந்த பாடத்தை இதான் திருக்குறள். திருவள்ளுவர்ல 2507 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாறல்ல மற்றையவை என்று. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆகவே நீங்கள் பெறுகின்ற கல்வி அது இளங்கலையாக இருந்தாலும் சரி, முதுகலையாக இருந்தாலும் சரி, உங்க பெயருக்கு முன்பாகவோ அல்லது பெயருக்கு பின்பாகவோ போட்டுக்கொள்ள முடியாது. நீங்க இப்போ ஒரு உமாராணின்னு வச்சீங்க, பெயருக்கு பின்னாடி பிஎஸ்சி, பிஏ, பிகாம் போட்டுடலாம். ஆனா உங்க அப்பா வந்து பெரிய வசதியானவர், பணக்காரர் வச்சுங்க, நீங்க உமாராணி எங்க அப்பா கோடீஸ்வரர் இல்ல லட்சாதிபதி போட முடியாது. அதுதான் இது அப்பயே சொல்லிருக்கு திருவள்ளுவர். நீங்க இன்னொரு நல்ல குறள் ஒண்ணு இருக்கு, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அவர் என்ன அர்த்தம்னு சொன்னா, அவர் திருவள்ளுவர் எப்ப 2500 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதி சென்றவர் அதை சொல்லியிருக்கார். நீங்க அந்த குறள்ல நீங்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு எழுத்துக்கும் கால் வாங்காம இருக்கும். காப்பியா நெடிலா இருக்காது. குறில்னா கால் வாங்காம இருக்கும், நெடில்னா கால் வாங்கிடும். க கற்க மறுபடியும் க. ஆனா அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நீங்க அப்பவே சொல்லியிருக்கார், நீங்க கல்வி கற்றால் நீங்க உங்களுடைய சொந்த காலில் நிற்கலாம். Stand in your own leg. ஆகவே கல்விதான் முக்கியம். கல்வி கற்றால் நீங்க உயரலாம். வாழ்க்கையில் உயர வேண்டும் என்றால் கல்வி கற்க வேண்டும். கல்வி ஒன்றுதான் மனிதனை உயர்வாக வேண்டும். கல்வியை தவிர வேற எதுவும் உயர்த்தாது. கல்வியை கற்றதால் தான் நீங்க உலக நாடுகள் போராட்டம். உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளிலும் 50 லட்சம் பேர் இந்தியா வந்து வேலை பார்க்குறாங்க. அந்த 50 லட்சம் பேர்ல ஏறக்குறைய 25 லட்சம் பேர் தமிழ்நாடு, ஆந்திராவை சேர்ந்தவங்க. இந்தியாவுக்கு மொத்த மாநிலங்கள் எண்ணிக்கை 36 மாநிலங்கள். இந்த 36 மாநிலங்கள 2 மாநிலத்தை மட்டும் 25 லட்சம், மீதி இருக்கிற மாநிலம் 34 மாநிலத்துல 25 லட்சம். ஆக இது என்ன காரணம் சொன்னா, கல்வியில சிறந்தது தமிழ்நாடும், அதுக்கு அடுத்தது ஆந்திராவும். ஆந்திரா வந்து கணினி பயிற்சி, கணினி இயற்கையாவே கணினியில ஆந்திரா முன்னேறி இருக்கின்றது. அதே மாதிரி தமிழ்நாடு முன்னேறி இருக்கிறது. நீங்க உலக அளவில் பார்க்கும்போது இந்தியா அளவுல பாத்தீங்கன்னா மொத்தத்துல வந்து கல்வியுடைய சராசரி விகிதம் என்னன்னு சொன்னா 26%. ஆனா தமிழ்நாட்டுல கல்வியுடைய உயர்கல்வி பெற்றவர்கள் சராசரி விகிதம் என்னன்னு சொன்னா 51%. ஆக இது மிக உயர்வாக நாம் கல்வி கற்றுக்கோம். நீங்க பீகார்லாம் போனீங்கன்னா கல்வி கற்று வரவே மாட்டான் பையன், கல்லூரி பக்கமே வர மாட்டாங்க. அப்படியே வந்தாலும் பீகார்ல நிறைய தப்பு நடக்கும், பிட்டடிக்கிட்டு காப்பி அடிக்கிட்டு இப்படிதான் பாஸ் பண்ணி வருவான். ஆனா அதெல்லாம் இல்லாத ஒரு மாநிலமாக இன்று தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே கல்வி ஒன்றுதான் உங்களை வாழ்க்கையில் உயர்வாக உயர்த்தும். இன்னொன்று கூட சொல்லலாம், நீங்க முதல் பெண் வழக்கறிஞர் யாருன்னா யாருக்கா தெரியுமா? உலகத்திலே முதல் பெண் வழக்கறிஞர் கண்ணகி. நம்ம இலக்கியத்துல சிலப்பதிகாரத்துல கண்ணகி தான் உலகத்துல முதல் பெண் வழக்கறிஞர். பக்குரிலே ஆற்றின் பன்மலை இறக்கம் நல்ல பலமாக கை தட்டலாம். இது நம்ம பெருமை. ஏன்னா கண்ணகி தான் அந்த அரண்மனையில் சென்று அரசனை எதிர்த்து என் மகன் என் கணவன் கல்லுடா என்று கேட்டு போர்ப்பரடி பாடியவர் கண்ணகி. ஆக முதல் பெண் வழக்கறிஞர் உலகத்திலே யாருன்னா கண்ணகி தான். ஆக அடுத்த கண்ணகியை போன்று இன்னொன்னு அது சிலப்பதிகாரம் சொல்லப்படுவோம். பஃறுளி ஆற்றின் பன்மலை அடக்கமும் குமரி கோடும் கொடுங்கல் கொள்ள வட இமயமும் கங்கையும் கொண்டு தென் திசையாண்ட தென்னவன் வாடின்னு நீங்க சிலப்பதிகாரத்துல படிச்சிருக்கலாம். அப்படிப்பட்ட கண்ணகி முதல் பெண் தமிழ் வழக்கறிஞர் அப்படிதான் சொல்ல முடியாது. ஏன்னா உலகத்திலே வேற மொழியில வழக்காங்க, தமிழ வழக்காங்க தமிழ் வழக்கறிஞர். அதே மாதிரி முதல் பெண் படைத்தளபதி யாருன்னா குயிலி. இங்க கூட ஐயா சொன்னாங்க, இப்ப பெண்கள் தான் கிராமத்தில் இருக்காங்க. முதல் பெண் படைத்தளபதி யாருன்னா குயிலி. வீரமங்கை வேலுநாச்சியாருடைய படைத்தளத்துல படைத்தளபதியா முதல் இருந்தவன். அதே போன்று முதல் பெண் வெடிகுண்டு யாருன்னா குயிலி தான். அணுகுண்டுல வெடிகுண்டு முதல் பெண் வெடிகுண்டு யாருன்னா குயிலி. குயிலி என்ற தமிழ் பெண் தான். அந்த தமிழ் பெண் ஆங்கிலேய அரசாங்கத்தை அழிக்க வைத்திருந்த அந்த ராணுவ தளவாடங்கள்லாம் அழிக்க வேண்டும் என்று கோயிலுக்குள்ளாங்க அழிக்க வைத்தார் ராணுவம். ஏன்னா ஆங்கிலேய அரசு அது எப்படி அழிக்கிறதுனா அழிக்க முடியாது. அந்த குயிலி ஒரு பெண்ணான குயிலி தன்னுடைய உடல் முழுவதும் வெடிகுண்டு கட்டி கொண்டு அந்த கோயிலுக்குள்ளே சென்று அதை விளக்கை ஏற்றுவது போல கையிலே அகல் விளக்கை ஏற்றி சென்று அந்த ராணுவத்தில் இருந்த அத்தனை தளவாடங்களை அழித்து அந்த வீரமங்கை வேலுநாச்சியார் வெற்றி பெறுவதற்கு வழிவகுத்த முதல் போராளி தமிழ் போராளி அய குயிலி தான். அது எப்படி பல சொல்ல முடியும். நீ அதே இந்திரா காந்தி தான் முதல் பெண் பிரதமர். உலக நாடுகள்ல வந்து சொல்ல போறோம் இந்தியாவுடைய முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி தான். அதே போன்று முதல் பெண் குடியரசுத் தலைவர்னா பிரதிபா பாட்டீல். முதல் பெண் ஆசிரியர் இந்தியாவில தான் சாவித்திரி பூலே என்று சொல்லக்கூடிய மும்பையை சேர்ந்தவங்க தான் முதல் பெண் ஆசிரியர். அதே மாதிரி நான் ஒரு கல்லூரியில இருந்து அந்த இது பார்த்தேன், அந்த அட்டையில பேனர்ல முதல் பெண் IPS தான் கிரண் பேடி. அந்த படம் கூட பார்த்து வரும்போது, ஏன்னா அவங்க புதுச்சேரியில கவர்னர் ஆளுநராக இருந்தாங்க. அவங்கதான் முதல் பெண் IPS. முதல் முதலாக விண்வெளிக்கு சென்ற முதல் பெண்மணி யாருன்னா கல்பனா சாவ்லா தான். அவங்க இந்தியாவை சேர்ந்தவங்க. ஆனா நாசா என்ற அந்த அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் மூலமாக விண்வெளிக்கு சென்ற முதல் பெண்மணி கல்பனா சாவ்லா. முதல்ல கூட அதை குறிப்பிட்டாங்க. ஆனா அது சிறப்பு என்னன்னா, அமெரிக்காவில் ஒரு கம்ப்யூட்டர் இருக்குது. அந்த கம்ப்யூட்டர் பெரிய உலக போற்று கம்ப்யூட்டர், உலக புகழ்பெற்ற கம்ப்யூட்டர் கம்பெனி. அந்த கணினி கம்பெனில ஒரு கம்ப்யூட்டர் பேர் என்னன்னா கேசி கம்ப்யூட்டர். கேசி கம்ப்யூட்டர் என்ன? கல்பனா சாவ்லா கம்ப்யூட்டர். முதல் சென்ற விண்வெளிக்கு சென்ற அந்த பெண்மணியின் பெயரை அமெரிக்க அரசாங்கம் அமெரிக்காவில் உற்பத்தி செய்த அந்த கம்ப்யூட்டர் கம்பெனிக்கு பெயர் வச்சிருக்காங்க. ஆனா நம்ம இந்தியாவிலிருந்து சென்ற பெண்மணி நாம் இன்னும் ஒண்ணும் செய்யல, ஆனா அமெரிக்காவில செய்திருக்காங்க. ஆகவே அதே போலதான் முதல் உச்ச நீதிமன்ற நீதிபதி யாருன்னா பாத்திமா பீவி. அதே விமானம் ஓட்ட லைசன்ஸ் வாங்கிய முதல் பெண் யாருன்னா சரளா டக்ரல் என்று சொல்லக்கூடிய முதல் பெண். அதே மாதிரி ட்ரெயினை ஓட்ட முதல் பெண் யாருன்னா சுப்ரா யாதவ் என்று சொல்லக்கூடாது. அதே போன்று இந்தியாவில முதல் பெண் முதல்வர் யாருன்னா சுதேசா கிருபலானி. அதே மாதிரி முதல் பெண் ஆளுநர் சரோஜினி நாயுடு. முதல் பெண்மணி யார் வந்து நோபல் பரிசு பெற்றிருக்காருன்னா அன்னை தெரசா தான். அன்னை தெரசா முதல் நோபல் பரிசு பெற்றவங்க. இப்படி பல விஷயங்கள் சொல்ல முடியும். நீங்க பிடி உஷா கேள்விப்பட்டிருப்பீங்க. பிடி உஷா எப்படி அவங்க ஓட்டப்பந்தயத்துல முதல் பரிசு பெற்றாங்க? பிடி உஷா இளமையில வறுமை கோட்டு கீழே வாழுகின்ற இளமை பருவத்துல வறுமை கோட்டு கீழே இருக்கிறான். பிடி உஷாவுக்கு ஒரு அண்ணன், ஒரு தம்பி, ஒரு தங்கை, ரெண்டு பேர் பிடி உஷா அக்கா. ஆக பிடி உஷா பக்கத்துல இருக்க அந்த கோயில்ல பகுதியில காலையில கொடுப்பாங்க. நீங்க மார்கழி மாதம் பார்த்துக்கலாம், இந்த சுண்டல் இதான் கொடுப்பாங்க உணவு. அதை போய் இது வாங்கிட்டு ஓடி போய் வாங்கிடுவாங்க. முதல்ல பிடி உஷா போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ரெண்டாவது தம்பியை தூக்கி கொண்டு போய் ஓடி போய் வாங்கிடுவாங்க. மூணாவது தங்கையை தூக்கி கொண்டு ஓடி வராங்க. இது ஒரு ஆசிரியர் பார்த்துக்கிட்டே ஒரு ஆசிரியர் பார்த்தாங்க. அதை பார்த்துட்டு இருந்தவங்க அந்த பள்ளிக்கூடத்துல உஷாவுடைய ஆசிரியர். ஆனா அவங்க பார்த்துட்டா சொன்னாங்க, நீ இப்படி 3 தடவை நான் போற, ஒரே தடவை போக வேண்டியதானே, இல்ல 3 முறை போய் போய் வந்தாலும் எனக்கு இந்த ஓடுவதற்கு வசதியா இருக்குன்னாங்க. அதே அந்த அவருடைய ஆசிரியர் சொன்னாங்க, நீ பிற்காலத்தில் மிகப்பெரிய வீராங்கனை வருவ, ஆகவே நீ ஓடுவதற்கு பயிற்சி எடுத்துக்கொள். அந்த பிடி உஷாவை சொல்லிக் கொடுத்தாங்க. அந்த மூலமா தெரிஞ்சுதான் ஓடி ஓடி வந்து பயிற்சி எடுத்தாங்க. ஆக அந்த பிடி உஷாவா இன்றைய தினம் நம்ம ஓட்டப்பந்தயத்துல இந்தியாவுக்கு பெருமை சேர்த்து வந்த முதல் பெண்மணியாக பிடி உஷா வருகிறார். அதே போல எவ்வளவு விஷயங்கள் இருக்கின்ற நீங்க தமிழ் மொழி பற்றி எடுத்தீங்கன்னா தமிழ் தான் உலகத்துல சிறந்த மொழி. தமிழை தவிர வேற மொழி கிடையாது. இப்ப மும்மொழி திட்டம், இருமொழி திட்டம், பல பிரச்சனைகள் வந்திருக்கு. தமிழ் தான் சிறந்த மொழின்றதுக்கு எவ்வளவு உதாரணம் சொல்ல முடியும். தமிழ் வந்து உலகத்தில் இருக்கின்ற செம்மொழி 6 மொழி, 6 மொழியில தமிழ் ஒரு மொழி. கிரேக்கம், லத்தீன், ஹீப்ரு, மேண்டரின், சமஸ்கிருதம், தமிழ். ஒரு மொழி செம்மொழி சொன்னா 11 தகுதிகளை கொண்டாதான் அந்த மொழி செம்மொழி சொல்ல முடியும். ஆனா 7 6 தகுதிகளை கொண்ட மொழி சமஸ்கிருதம், அதுவும் செம்மொழி. 7 தகுதிகளை கொண்ட கிரேக்கமும் லத்தீனும் செம்மொழி. 8 தகுதிகளை கொண்ட ஹீப்ரு என்று சொல்லக்கூடிய அந்த மொழி, மேண்டரின் என்று சொல்லக்கூடிய மொழியும் செம்மொழி. ஆனால் தமிழ் மொழி ஒன்றுதான் 11 தகுதிகளை கொண்ட ஒரே செம்மொழி தமிழ் மொழி தான். வேற எந்த மொழிக்கும் இந்த சிறப்பு கிடையாது. தமிழுக்குள்ள சிறப்பு வேற மொழிக்கு இருக்கும் கிடையாது. அப்படிப்பட்ட மொழிக்கு சொந்தக்காரர்கள் தான். இன்னும் கூட பாருங்க, உலகத்தில் அதிகமான மொழிகள் பேசுகின்ற நாடு எந்த நாடு சொன்னா அதிகமான லாங்குவேஜஸ் பேசுற நாடு பப்புவா நியூ கினியா நாடு. அதே போன்று 2வது இடத்துல இருக்கிற நாடு நைஜீரியா நாடு. 3வது இடத்துல நாடு இந்தோனேசியா. ஆனா இந்திய திருநாடு 4வது இடத்துல உலகத்திலே அதிகமான மொழிகள் பேசுகின்ற நாடாக இந்த இந்தியா இருக்கிறது. ஆனா என்ன சிறப்புன்னு சொன்னா இந்தியா வந்து தமிழ் மொழிக்கு இல்லாத சிறப்புன்னா இந்தியாவில 1500 மேற்பட்ட மொழிகள் பேசப்படுகின்றன. ஆனா இந்தியாவில் பேசப்படுகின்ற மொழியிலே தமிழ் மொழி ஒன்றுதான் உலக நாடுகள் மேலை நாடுகள் 6 நாடுகளிலே ஆட்சி மொழியாகவும் ஆட்சி பரப்பு மொழியாக இருக்கின்ற தகுதி பெற்ற ஒரே மொழி தமிழ் மொழி தான். அதாவது எந்தெந்த நாடுனா சிங்கப்பூர், இலங்கை, அதே மலேசியா, மொரிஷியஸ், அதே மாதிரி ரீயூனியன், ஸ்ரீலங்கா என்று சொல்லக்கூடிய இந்த 6 நாடுகள்ல தமிழ் மொழி நீங்க ஆட்சி மொழியாகவும் ஆட்சி பரப்பு மொழியாக. வேற இந்தி, சமஸ்கிருதம் இந்த மொழி வேற எந்த நாட்டையும் கிடையாது. நீ தமிழ்னா உலக நாடுகள் அனைத்திலே அதிகமான வேலை வாய்ப்பு பெற்றிருக்கின்ற யாருன்னா தமிழ். இந்தியான்னு சொல்லுவாங்க, இந்தியர்னா தமிழ் தான். ஆனா உலக நாடுகள் முழுக்க இந்த அதிகமான வேலை வாய்ப்பு பெற்று வாழ்ந்து கொண்டிருப்பவர் தமிழன் தான். நீங்க இன்னும் கூட திருக்குறளை பார்க்கலாம். ஒரே ஒரு எழுத்த முடியக்கூடிய திருக்குறள் கூட ஒண்ணு இருக்கு. அது யாருன்னா கேட்டா சொல்ல தெரியுது, முடிவான கடிதம் தான். ஆனா அது என்னன்னா ஒரு எழுத்த முடிய குறள் தான் அதிசயமா இருக்கும் உங்களுக்கு. தொழில் சுடிர் அல்லது காம நோய் போல் விடின் சுடிர் ஆற்றுமோ தீ தீ என்று சொல்லக்கூடிய ஒரு குறள் திருக்குறள்ல இருக்கின்றது. இப்படி பல சிறப்புகளை உடையது. ஆனா ஒரு குறள் வந்து ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா நாடு. ஆனா நாடு என்ற ஆரம்பிச்சு நாடு என்றே முடிக்கக்கூடிய குறள் இருக்கு. நாடு என்ற நாடா வளர்த்துற நாடை வளர்ந்துரு நாடு. இப்படி பல சிறப்புகள். அதே மாதிரி நீங்க பழுது எனும் மந்திரியின் பக்கத்தில் செவ்வோ 70 கோடி வரும் என்று ஒரு குறள். அப்படி 70 கோடி தான். அப்ப திருவள்ளுவர் இருந்த காலத்திலே உலக மக்கள் தொகை 70 கோடி. ஆனால் இன்றைய தினம் உலக மக்கள் தொகை 800 கோடி, இந்தியாவுடைய மக்கள் தொகை 140 கோடி. ஆகவே இப்படி உலகம் பூரா வாழ்கின்ற தமிழர்கள் 150 நாடுகளிலே இந்த தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் மொழி ஒன்றுதான் உயர்வான மொழி. சில பேர் சொல்லலாம், தமிழை படித்தால் நீங்கள் முன்னேறலாமா என்று. நிச்சயம் தமிழ் படித்தால் முன்னேற முடியும். அது சரியான சான்றுனா என்னையே சொல்லலாம். ஏன்னு சொன்னா எனக்கு வந்து நானே பச்சையப்பன் கல்லூரி படிக்கட்டும் பைந்தமிழ் பாடம் என்று பச்சையப்பன் கல்லூரி சென்னையிலும், அதே போன்று என்னாலும் தமிழ் வளர்க்கும் அண்ணாமலை பல்கலை என்று சொல்லக்கூடிய அண்ணாமலை பல்கலை படித்தோம். ஆக தமிழோட மேலோங்கி இருக்கின்றது. ஆக நான் படிக்கும் போது இந்தியை எதிர்த்தோம், இந்தியதான் திணிப்பை எதிர்த்தோம், இந்திய மொழியை எதிர்த்தது. சிந்துகின்ற செங்குருதி செந்தமிழ் வாழத்தான் என்றால் இந்த செந்தமிழ் நாடை சிவப்பாகட்டும் என்று போர் பண்ணி பாடி வெற்றி கண்டவர். ஆகவேதான் தமிழால் முடியுமான மொழி. நான் பல்வேறு கல்லூரிக்கு தாளாளராக, பொது செயலாளராக, தலைவராக இருக்கிறேன். ஆனா இத்தனை கல்லூரிக்கு நான் இருந்தாலும் என்னை ஒருத்த கூட வெளிநாட்டுல இருந்து யாருமே திரும்பி பார்க்கவே இல்லை. ஆனா நான் புதுவை தமிழ்ச் சங்கத்தின் தலைவராக 15 ஆண்டுகளுக்கு முன்பாக தேர்வு செய்யப்பட்டு தேர்வு செய்த உடனே உலக நாடுகள் அனைத்து அழைத்தன. என்னை 26 நாடுகள் அழைத்தாங்க. நான் 21 நாடுகள் போயிருக்கேன். இன்னும் போக வேண்டிய நாடுகள் ஒரு 10 நாடுகளுக்கு மேல. அது காரணம் என்னன்னா தமிழ் தான். தமிழை நான் நேசிக்கிறேன், தமிழை வாசிக்கிறேன், தமிழை சுவாசிக்கிறேன். ஆகவேதான் இப்படி உலக நாடுகள் அழைக்கின்றன. நான் கல்லூரி தலைவராக இருந்தால் எந்த நாடும் என்னை அழைக்கவே இல்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆக இப்படிப்பட்ட மொழிக்கு சொந்தக்காரர்கள், சிறப்பான ஒரு மொழி தமிழ் மொழி, உலக மொழிகளிலே உயர்ந்த மொழி தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழிக்கு சொந்தக்காரர்களாம். ஆகவேதான் தமிழை நாம் வாசிக்க வேண்டும், தமிழை நேசிக்க வேண்டும், தமிழை சுவாசிக்க வேண்டும். இன்னொன்று சொல்லலாம், நீங்க மகளிர் இந்த மகளிர் என்று சொன்னோம்னா பாரதியார் சொன்ன பாடலாம், பட்டங்களாவதும் சட்டங்கள் செய்தும் பாலியல் பெண்கள் நடத்த வந்தோம், 8 திக்கே ஆணுக்கு இங்கே பெண் இழப்பில்லைக்கா என்று கும்மியடி என்று பாரதியார் பாடினார். அவரே இன்னொன்னு சொன்னார், பெண்களை பற்றி சொல்லும் போது நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் ஆக்க மஞ்சாத நிமிர்ந்த ஞான செருக்கு இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லை என்று பெண்களை உயர்வாக போற்றிய பாரதி. ஆக பெண்களை உயர்வாக போற்றாத கவிதையே கிடையாது. நீங்க அக்காலத்தில் இருந்த காக்கை பாரதியார் போன்ற பல பெண்கள் புலவர்களாக பல பெண்கள் வாழ்ந்து கொண்ட தமிழ்நாட்டிலே வாழ்ந்தவர், தமிழுக்காக வாழ்ந்தவர். அது போன்ற பல சிறப்பு இந்த மொழிக்கு உண்டு. ஆக சங்ககால புலவர்களே 43 பெண் புலவர் அப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆகவே கவிமணி தேசிக பிள்ளை பெண்களை பற்றி சிறப்பாக பாடுகிறார். மங்கையாய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டும்மா, மங்கையை கடக்கு இந்த பாட்டாலே இந்த பாடல் அறங்கள் வளருமா என்று கவிமணி தேசிய பாடிட்டார். இப்படி பெண்களுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கு. ஆகவே பெண்களாகி நீங்கள் அனைவருமே நீங்கள் கல்வி கற்க வேண்டும். பெண்கள் கல்வி கற்றாதான் அந்த நாடும் வீடும் நல்ல முறையில முன்னேறும். நீ கல்வி இல்லாத நிலம் கலர் நிலம் என்று சொல்வதை போல பெண் கல்வி தான் உயர்ந்தது. இது தமிழ்நாட்டிலே சரி, பெண்கள் எவ்வளவு அதிகமான எண்ணிக்கையில இந்தியாவிலே அதிகமான ஆண்களை விட பெண்கள் வேலை பார்க்கின்ற ஒரு மாநிலம் என்னன்னா இந்தியாவில் இருக்கிற 36 மாநிலம் தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் அதிகமான பெண்கள் வேலை பார்க்கிறாங்க. நீங்க ஆண்களை விட அதிகமான பெண்கள் வேலை பார்க்கிற மாநிலம். ஆக நீங்க பெண்களுக்கு இந்த தனி கல்லூரி இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் தான் பார்க்க முடியும். நீ இந்தியாவில வேறு மாநிலத்தில் பார்க்க முடியாது. ஆக அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய நாம் பெண்களை போற்ற வேண்டும், பெண்ணியத்தை போற்ற வேண்டும், பெண்மையை போற்ற வேண்டும். ஆகவே இப்படி தமிழுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தமிழ் கலாச்சாரத்துக்காகவும் தன் பண்பாட்டிற்காகவும் நீங்கள் வாழ்ந்து தமிழை முன்னெடுத்து செல்வதற்காக உங்களால் முயற்சி நீங்கள் செய்ய வேண்டும். அதாவது இருமொழி, நாம் தாய்மொழி தமிழ், உலக நாடுகள் உலக அரங்கிலே நாம் தொடர்பு கொள்வதற்காக ஆங்கிலம். இப்படி இருந்தாலே இந்த நாட்டில் நாம் முன்னேறி இருக்கின்றோம். உலகத்திலே இருக்கிற அத்தனை நாடுகளும் தமிழர்களை திரும்பி பார்க்கிறார்கள். அதற்கு அடிப்படை காரணம் தமிழும் ஆங்கிலம் தான். ஆகவே இருமொழி கற்றாலே உலகிலே எந்த நாடுக்கு வேணாலும் சென்று வரலாம். நீங்கள் அயல் நாடுகளே எந்த நாட்டிலாவது இந்தி என்ற ஒரு மொழிக்கு ஏதாவது சிறப்பு இருந்தால் நிச்சயம் கிடையாது. ஆகவே அப்படிப்பட்ட மொழிக்கு சொந்தக்காரர்கள் தான். ஆகவே இறுதியாக நாம் பெண்மையை போற்றுவோம் என்று சொல்லி எல்லையெல்லாம் அன்பை பொழிவது தாயாகவும், கல்வியும் பண்பையும் கற்றுத்தருவது ஆசானாகவும், அக்கறை கொள்வது தாய்க்கு பின் சகோதரியாகவும், உயிரோடு உயிராக கலந்திட்ட மனைவியாகவும், இன்பத்தில் பிறந்த செல்வ மகளாகவும், முதுமையில் நானே அவளிடம் குழந்தையாகவும் பன்முகம் கொண்ட இன்முக பெண்மையை வணங்குவோம். நாம் வாழ்வின் யாரும் வாங்கியவர்களை சிந்தை தெளிவாக எண்ணங்களை உயர்வாக்குவோம். தாயாய் சகோதரியாய் பெண்மையை போற்றுவோம். பாரதி வள்ளுவன் வழி நடத்திடுவோம். வையகம் இழக்கும் வாழ்க்கையை வாழ்ந்திடுவோம். பெண்களை போற்றுவோம், பெண்மையை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.